மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பகுதியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 நடக்க இருக்கும் TNPSC Group 4 தேர்வில் தமிழில் எப்படி 100க்கு 100 மதிப்பெண் பெறலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. வாங்க பார்க்கலாம். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, 6 to 10th வரையும் இருக்கும் நியூ தமிழ் புக்கை அட்டோ டாட்டை படிச்சிடணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் 6 to 10th வரையும் இருக்க நியூ தமிழ் புக்கை படிச்சிடணும். அப்படி நீங்கள் அட்டோ டாட்டை படிச்சிட்டாலே 80 மார்க்குக்கு நீங்கள் அட்டன் பண்ணிடலாம் எக்ஸாமில். அதனால் 6 to 10 வரையும் இருக்க நியூ தமிழ் புக்கை அட்டோ டாட்டை ஒரு லைன் விடாமல் படிச்சிடணும். ஏன்னா புக்கில் இருக்க லைன்ஸை தான் அப்படியே கொஷினாக கேட்க போகிறாங்க. வேறு லைன்ஸை வந்து கொஷினாக கேட்க போகிறதில்ல. சிலபஸை தாண்டியும் புக்கை தாண்டியும் கொஸ்டின் வரப்போகிறதில்ல. அதனால் நீங்கள் வந்து 6 to 10 வரையும் இருக்க நியூ தமிழ் புக்கை அட்டோ டாட்டை படிச்சிடணும். 11th 12th, அதாவது 11th 12th new புக்கை எப்படி படிக்கணும் அப்படின்னா சிலபஸ் வைஸாக படிக்க ஆரம்பிக்கணும். 11th 12th பொறுத்த வரைக்கும் கண்டென்ட்டெல்லாம் ரொம்பவே பெருசு, அதனால் நிறையா இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 11th 12th வந்து சிலபஸ் வைஸாக படிக்க ஆரம்பிச்சிடணும். சிலபஸ் வைஸானால் எப்படின்னா, ஒரு பக்கம் 11th 12th new புக்கை வச்சுக்கணும், இன்னொரு பக்கம் சிலபஸை வச்சுக்கணும். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஸ்கூல் புக்கில் உள்ள கண்டென்ட்டு சிலபஸில் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். சிலபஸில் உள்ள கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். அதே மாதிரி சிலபஸ் அடிப்படையில் 11th 12th Tamil புக்கை படிச்சுட்டு வர்றது ரொம்பவே சிறப்பு. இந்த 11th 12th new புக்கில் மட்டுமே கவர் ஆகிற சில டாபிக்ஸை வந்து கொடுத்துருப்பாங்க சிலபஸில். எக்ஸாம்பிளுக்கு சிற்பி பாலசுப்ரமணியம், திரைப்படக்கலை, சித்தர் பாடல், அப்புறம் வந்து மனோன்மணியம், காவடி சிந்து போன்ற ஸ்பெசிஃபிக்கான டாபிக்ஸ் வந்து 11th 12th மட்டுமே கவர் ஆகும். அதை சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் 11th 12th new Tamil புக்கை சிலபஸ் அடிப்படையில் படிக்கணும். அப்புறம் மனப்பாட பாடல். மனப்பாட பாடலை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவை கிடையாது. எல்லாருமே இந்த மனப்பாட பாடலை நினச்சி ரொம்ப கவலைப்படுறீங்க, எப்படி படிக்கிறதுன்னு தெரியாமல் திணறீங்க. அப்படி ஒரு கவலை உங்களுக்கு இனிமேல் வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு பாடலை எடுத்துக்கிட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணாமல் அதை புரிதலோடு படிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி அதை புரிதலோடு படிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் அந்த பாடலில் உள்ள லாஸ்ட்டு 2 லைன், இல்லைனா ஃபஸ்ட்டு 2 லைன், அப்படி இல்லைன்னா மிடில் உள்ள 2 லைன், அதே மாதிரி ஒரு தேர்டு கேட்டகரியாக, அதாவது 3 கேட்டகரியாக பிரித்து படிச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒன்று புரிதலோடு படிக்கணும். அப்படி புரிதலோடு நம்மளால் படிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரெண்டு ரெண்டு லைனாக 3 கேட்டகரியாக பிரித்து ஞாபகம் வச்சுக்கிட்டால் ரொம்பவே நல்லது. அதனால் மனப்பாட பாடலை நினச்சி நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவை கிடையாது.
தமிழ் சப்ஜெக்டை பொறுத்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதிகாலையில் எழுந்திரிச்சு படிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இந்த அதிகாலையில் படிக்கிற பழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி நீங்கள் படிக்கும் பொழுது உங்கள் மைண்டில் நீங்கள் படித்த விஷயம் பசுமரத்தாணி போல் அப்படியே பதிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 8 மணிக்கெலாம் தமிழ் சப்ஜெக்டை முடிக்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதிகாலையில் எந்திரிச்சு படிக்க ஆரம்பிங்க. நம்ம இப்போது 11th 6th to 12th அப்புறம் 11th 12th இருக்க செய்யுள் மற்றும் உரைநடை துணைப்பாடம் அதெல்லாம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து இலக்கணம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நியூ புக்கில் இலக்கணத்தை பொறுத்த அளவுக்கு 6 to 10 வரையும் இருக்க நியூ தமிழ் புக்கை அட்டோ டாட்டை நீங்கள் இலக்கணம் படித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது, நீங்கள் படித்து தான் ஆகணும். அதனால் நீங்கள் படிச்சிருங்க. 6 to 10 வரையும் இருக்க நியூ தமிழ் புக்கில் உள்ள இலக்கணத்தை அட்டோ டாட்டை படிச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த நியூ புக்கில் உள்ள 11th 12th syllabus அடிப்படையில் படிக்கணும். நம்ம எப்படி உரைநடை செய்யுளுக்கெல்லாம் 11th 12th வந்து சிலபஸ் அடிப்படையில் படிக்கணும் அப்படின்னு சொன்னோமோ அதேமாரி தான் இலக்கணமும் சிலபஸ் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து இலக்கணத்தை கொண்டு போகணும். 11th 12th பொறுத்த அளவுக்கு நியூ புக்கில் 6th to 10th வந்து நம்ம இலக்கணம் படிச்சிட்டோம். அப்புறம் ஏன் நம்ம 11th 12th இலக்கணம் படிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் 6 to 10th வரையும் நியூ புக்கில் உள்ள இலக்கணத்தை படித்தாலும் சில டாபிக் வந்து சிலபஸில் வந்து கொடுத்துருப்பாங்க, முக்கியமான டாபிக் அது வந்து 11th 12th தான் இருக்கும். அதனால நீங்கள் 6 to 10th வரையும் படித்தா இந்த சிலபஸில் உள்ள டாபிக் வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வந்து 6 to 12th வரைக்குமான இலக்கணத்தை படிக்க போகிறோம். அதில் சிலபஸ் வைஸாக படிக்க போகிறோம் இந்த 11th 12th book. அவ்வளோதான் வித்தியாசம். 6லேருந்து 10 வரையும் இருக்க நியூ புக்கை வந்து அட்டோ டாட்டை இலக்கணம் படிச்சிடுறோம். 11th 12th வந்து சிலபஸ் வைஸாக படிக்கிறோம். அப்படியே நம்ம ஓல்டு புக்குக்கு வந்துடுறோம். ஓல்டு புக்கை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சிலபஸ் அடிப்படையில் மட்டும்தான் நீங்கள் வந்து ஓல்டு புக்கை கையாள போகிறீங்க. அதாவது சிலபஸில் இருக்க சில முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் ஓல்டு புக்கில் தான் கவர் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு நேரு கடிதம், அதாவது அண்ணா கடிதம், மு. வரதராசனார் கடிதம், அந்த மாதிரியான டாபிக்கெல்லாம் வந்து ஓல்டு புக்கில் கவர் ஆகும். ஓல்டு புக்லேயும் இந்த 10th Tamil old book இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து ஃபுல்லாகவே படிச்சிருங்க, எந்த லெசனும் விடாமல் படிச்சிருங்க. ஏன்னா அதில் மோஸ்ட்லி நிறைய கண்டென்ட்டும் இருக்குது, நிறைய கொஷின்ஸும் அதுலேருந்து தான் கேட்டு வராங்க. அதனால் ஓல்டு 10th Tamil புக்கை நீங்கள் வந்து கம்பல்சரியாக அட்டோ டாட்டாக படித்து தான் ஆகணும். மற்றபடி இருக்கிற லெசன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் சிலபஸ் அடிப்படையில் படித்தாவே போதும். ரொம்ப நீங்கள் அட்டோ டாட்டாக படிக்க தேவை கிடையாது. நியூ புக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை ரெண்டையும் ஒப்பிடும்போது. அதனால் ஓல்டு புக்கை வந்து நீங்கள் சிலபஸ் அடிப்படையில் படிங்க. 10th old புக்கை மட்டும் அட்டோ டாட்டாக படிச்சிருங்க. ஏன்னா அந்த ஊரும் பேரும் டாபிக் எல்லாமே 10th old புக்கில் தான் கவர் ஆகும். அதேமாரி திருக்குறளும் அதிகமாக ஓல்டு புக்கில் தான் கவர் ஆகும். நீங்கள் மோஸ்ட்லி அதிகமாக பார்த்தீங்கன்னா 250 திருக்குறள் படிக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே ஓல்டு புக்கில் தான் கவர் ஆகும். அதனால் ஓல்டு புக்கை சிலபஸ் அடிப்படையில் படிங்க. அதுக்கப்புறம் தமிழில் உள்ள அந்த ஆண்டுகள்னால் என்ன, இயர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடுறீங்க. அது ஒரு லெசனில் 5-6 இயர்ஸ் இருந்ததுன்னா, ஓ இங்கேயும் இயர்ஸ் வந்துட்டு அங்கேயும் இயர்ஸ் வந்துட்டேன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிச்சிடுறீங்க. அப்படி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு அம்பேத்கர் லெசனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு 5 இயர்ஸ் இருக்கும். அந்த 5 இயர்ஸை தான் நம்ம படிக்க போகிறோம். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா புக்கிலேயே சின்ன நோட்ஸாக எடுக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு லெசனில் இப்போ 5 இயர் இருக்குன்னா அந்த 5 இயரையுமே சைடில் வந்து புக்லேயே அந்த இயரை வருஷமாக எழுதிடுங்க. அப்போது நீங்கள் அந்த இயரை சேர்த்து படிச்சிருங்க. அதே மாதிரி ஒரு ஒரு லெசனுக்கும் போகிறப்ப அந்தந்த பேஜில் உள்ள இயர்ஸை புக்கிலேயே பக்கத்தில் வந்து ஒன் பை ஒன்னாக எழுதுகிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி ஒரு 5-6 இயர்ஸ் தான் இருக்கும். நீங்கள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இயர்ஸை படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு இயர்ஸ் படிக்கிற கஷ்டம் தெரியாது. அதனால் புக்கிலேயே படிக்கிற புக்கிலேயே சின்ன சின்ன நோட்ஸாக எடுக்க கற்றுக்கோங்க. பழைய வினாத்தாளும் ரொம்ப ரொம்ப தமிழுக்கு முக்கியம். ஏன்னா இப்போ ஓல்டு புக்கை நம்மளால் படிக்க முடியல அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ஏற்கனவே நடந்த பழைய எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கொஸ்டின் வந்திருக்கும் அப்படின்னா பழைய புக்லேருந்து தான் கொஸ்டின் வந்திருக்கும். நீங்கள் அந்த கொஸ்டின்ஸை பார்த்தாலே பழைய புக்கை படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நீங்கள் அந்த கொஸ்டின்ஸே பார்த்துக்கலாம். அதிகமாக ஓல்டு புக்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவை கிடையாது. அதனால் பழைய வினாத்தாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தமிழை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து 100க்கு 100 மதிப்பெண் பெறணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அதிக நேரம் உழைக்கணும், அதிக படிக்கணும், அப்புறம் அதிக தேர்வு எழுதணும். தேர்வு எழுதுனதை உடனுக்குடனே ரிவிஷன் பண்ணணும். நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன் ரிவிஷன் முக்கியம், ரிவிஷன் முக்கியம்னு. அந்த அளவுக்கு ரிவிஷன் முக்கியம். அதனால் நீங்கள் படிச்சுட்டு தேர்வு எழுதுனதை உடனுக்குடனே படித்த உடனே தேர்வு எழுதின உடனே ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வரணும். அதனால் ரிவிஷனுங்கிறது மிக மிக முக்கியம். 99% வந்து தமிழில் மார்க் எடுத்த பிறகும் 1% வந்து நம்ம தப்பு பண்ணுவோம். அது எதனால் தப்பு பண்ணுவோம்னா நம்மளோட கேர்லெஸ் மிஸ்டேக். கேர்லெஸ் மிஸ்டேக்னால் என்னென்னா இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அகர வரிசையில் எழுதுறது, இதெல்லாம் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கேர்லெஸ் மிஸ்டேக்கை வந்து தவிர்த்துடுங்க. தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தவிர்த்தால் மட்டுமே தமிழில் வந்து 100க்கு 100 மதிப்பெண் பெற முடியும். ஃபைனலாக தமிழை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா ஸ்கூல் புக்கு 6 to 10 அட்டோ டாட்டா படிச்சிடணும். அதுக்கப்புறம் 11th 12th syllabus அடிப்படையில் படிக்கணும். அதுக்கப்புறம் ஓல்டு புக்கும் சிலபஸ் அடிப்படையில் படிக்கணும். ஆனால் 10th புக்கை மட்டும் அட்டோ டாட்டா படிச்சிடணும். ஏன்னா சில டாபிக்ஸ் எல்லாம் அதில் அதிகமாக கவர் ஆகுது. அதுக்கப்புறம் பழைய வினாத்தாள்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலே கண்டிப்பாக 2025 நடக்கும் தமிழ் தேர்வில் வந்து, அதாவது குரூப் 4ல் வந்து 100க்கு 100 மதிப்பெண் கண்டிப்பாக பெறலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டித் தேர்வு சம்மந்தமான வீடியோஸ் கிளாஸஸ்லாம் ரெகுலராக போயிட்டுருக்கு. அதை பார்க்காதவங்க சேனல் உள்ளே போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவரும் 2025 நடக்க இருக்கும் குரூப் 4 தேர்வில் தமிழில் வந்து 100க்கு 100 எடுக்க வந்து வாழ்த்துக்கள் கூறி இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.